Hello friends, welcome to TNPSCTHILAGAM 2026. என்னடா எல்லாம் பரப்பி வச்சு என்ன வேலை பார்த்துட்ருக்காங்க அப்படின்னு நினைக்காதீங்க. ஆக்சுவலாக வந்து நான் இன்றைக்கி நைட்டு வந்து உங்களுக்கு ஃபுல் ஸ்டடி பிளான் வந்து நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். டே வைஸ் ஃபுல்லாக சிலபஸ் ஃபுல்லாக கவர் ஆயிரும், எந்த வித பிரச்சனையும் இருக்காது. அதே சமயத்தில் நம்ம ஃபுல் ஸ்டடி பிளான் போட்டிருக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து எல்லாம் ப்ராப்பராக போட்டிருக்கிறோமா அப்படிங்கிறத 1 or 2 டைம்ஸ்க்கு மேலே நான் செக் பண்ணிடணும்னு முடிவு பண்ணிட்டேன். நான் 2 டைம்ஸ் செக் பண்ணிட்டேன். இருந்தாலும் இன்னொரு டைம் வந்து எல்லாமே வந்து நான் இப்போது என்ன பார்த்துட்ருக்கேன் அப்படின்னா ஜிஎஸ் டாபிக் வந்து முக்கியமான டாபிக்ஸ்க்கு வந்து இடையில இடையில ரிவிஷன் ஒன்று எக்ஸ்ட்ரா கொடுக்குற மாதிரி நான் பிளான் பண்ணியிருந்தேன். அது எல்லா டாபிக் கரெக்டாக ப்ராப்பராக பண்ணியிருக்கிறோமா இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ் எல்லாத்துக்குமே அப்படிங்கிறத பார்த்துட்ருக்கேன். அடுத்தது மேக்ஸுக்கு ஒரு ஒரு நாள் ஒதுக்கி இருக்கிறோமா, ஒரு திலகம் நம்ம இதில் வந்து ஒரு நாள் அந்த மாதிரி ஒதுக்குற மாதிரி பிளான் பண்ணியிருந்தேன். அது எல்லாம் கரெக்டாக ஒதுக்கி இருக்கிறேனா அப்படிங்கிறத மாதிரி அனலைஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். இன்னொரு முக்கியமான இது என்ன அப்படின்னா கரண்ட் அஃபேர்ஸ் வந்து ஒரு 7 டேஸ் கான்ஸ் வந்து உங்களுக்கு கொடுக்குற மாதிரி பிளான் பண்ணியிருந்தேன். அது எல்லாமே கரெக்டாக பண்ணியிருக்கிறேன்னா ஏதாவது டாபிக் மிஸ் ஆகுதா, இல்லை ஏதாவது முடிக்க முடியாத டாப்பிக்கை வந்து உள்ளே அதிகமாக லோடு ஒரு நாளைக்கு எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி ஏதாவது பண்ணியிருக்கிறேன்னா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் செக் பண்ணிவிட்டு அதை வந்து நான் என்ன ஏதுன்ட்டு கரெக்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். எல்லாமே பண்ணிவிட்டு நான் இன்றைக்கி ஈவினிங் இன்றைக்கி நைட்டு வந்து உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணிவிடுவேன். உங்களால் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் இது பண்ணி அப்லோட் பண்ணிடுறேன். நம்ம வந்து நவம்பர் 17லேருந்து ப்ராப்பராக ஸ்டார்ட் பண்ணிடுவோம். நவம்பர் 16 மண்டே சண்டே அன்றைக்கி உங்களுக்கு வந்து நவம்பர் 17 அன்றைக்கி நீங்கள் என்ன படிக்கணுமோ அது எல்லா வீடியோவும் உங்களுக்கு வந்து ப்ராப்பராக கைக்கு வந்துடும். அதே மாதிரி பிடிஎஃப்பும் கொடுத்துடுவேன். என்ன தேவையோ அதை நான் வந்து உங்களுக்கு கட்டாயம் கொடுத்துடுவேன். அதை நீங்கள் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணி படிக்க போகிறீங்க. அதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா இப்போ இந்த 2-3 நாள் நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னா நீங்கள் வந்து நான் நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன் இல்லைங்களா, நோட்டு என்னென்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி, அதை வந்து நீங்கள் வந்து முன்னாடியே இந்த ஒரு 2 நாள்லேயே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா தான் நீங்கள் வந்து உள்ள நம்ம படிக்கிற டே வைஸ் ஸ்கூலில் போகும்போது நீங்கள் வந்து ஈஸியாக டெய்லி என்ன நோட் பண்ணுமோ எந்த நோட்டில் நோட் பண்ணணும் அப்படின்னு நோட் பண்ணிட்டு வரக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நோட்டு வந்து கலெக்ட் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ஒரு ஹைலைட்ரு ஒன்று வந்து வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு 15 ரூபாய் 20 ரூபா வரும். ஹைலைட் ஒன்று வாங்கி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா அந்த ஏதாவது நோட் பண்ணிகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு ஏதாவது ஒரு வித்தியாசமாக தெரியுது, ஒரு இயர்ஸே இருக்குது அப்படின்னா இயர்ஸ் எல்லாமே தொகுத்து நான் கொடுப்பேன். இருந்தாலும் ஒரு ரொம்ப முக்கியம் அப்படின்னு ஒரு பாயிண்ட்டு சொல்லுவேன் பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் கொஞ்சம் ஹைலைட் பண்ணி வச்சுக்கலாம். அந்த மாதிரி கொஞ்சம் அது இல்லாமல் நம்ம ஒரு நோட்ஸ் எடுத்து வச்சுருக்கோம்னா ஒரு ஹைலைட்ரு வச்சு ஒரு ஹைலைட் பண்ணி ஒரு கலராக நம்ம பார்க்குறோம் அப்படின்னா ஒரு பாக்ஸ்க்கு இது ஏதாவது வச்சு அப்படி பார்க்குறோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் நம்ம அடுத்து ரிவைஸ் பண்ணும்போது கொஞ்சம் அட்ராக்ஷனாக இருக்கும். நம்மளோட மைண்டு கொஞ்சம் அதில் ஒரு சின்ன ப்ளஸ் இருக்குது. அந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. இன்னொரு இது என்ன அப்படின்னா நான் வந்து இன்றைக்கி நைட்டு வந்து இந்த திலகம் நம்மளோட பேட்சோட ஃபுல் ஸ்டடி பிளான் கொடுத்துடுவேன். அதை வந்து நாளைக்கு இல்லை நாளான்னைக்கு நீங்கள் வந்து ஃபுல்லாக என்னையே கேட்டால் ஃபுல்லாக வந்து ஒரு ஜெராக்ஸ் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து டே வைஸ் இன்றைக்கி டேவா, இதை படித்தோமா, இதை ரிவைஸ் பண்ணோமா, டிக் பண்ணுறோமா, அந்த மாதிரி போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு டைமும் பிடிஎஃபை தேடி போய் அதில் என்ன எழுதி இருக்கா இருக்கா அப்படிங்கிற மாதிரி. இல்லை நான் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கேன், எனக்கு அதை போய் ஜெராக்ஸ் போகணுங்கிறது கூட இல்லை, என்னால் எழுதி வச்சுக்க முடியும் அப்படின்னா தாராளமாக எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுக்கிறது அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் ஃபுல் ஸ்டடி பிளான் ஒரே நாளில் உட்காந்து ஒரு 2 நாளில் உட்காந்தெல்லாம் நீங்கள் எழுத முடியாது. அதனால் வந்து நீங்கள் ஒவ்வொரு திலகமாக வேணால் எழுதி வைக்கணும், எழுதி வச்சுக்கோங்க. அதை விட வந்து என்ன ஒரு 25 ஷீட் அப்படிங்கும்போது, 25 ஷீட் அப்படிங்கும்போது நீங்கள் வந்து ஒரு பேக் சைடு கூட போட்டுக்கலாம். நீங்கள் அந்த மாதிரி போட்டிங்கன்னா ஒரு 12 14 ஷீட்லேயும் முடிச்சிடுறீங்கன்னு வைங்க. இதுக்காக ஒரு 50 ரூபாய் அந்த மாதிரி செலவு பண்ண மாட்டிங்களா? பண்ணிக்கோங்க முடிஞ்ச வரைக்கும். பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ளஸ். அதனால தான், வேறு எந்த ரீசனும் இல்லை. ஓகேங்களா? நீங்கள் இது பண்ணி வச்சிட்டிங்கன்னா டே கொடுத்துருப்பேன். இந்த டேனா இப்போ டிசம்பர் 27னா சாட்டர்டே வருதா, அப்போ சாட்டர்டே அன்றைக்கி படிக்க வேண்டியது என்ன படிச்சிட்டோம். அப்போ நான் அந்த எப்போவுமே பார்த்தீங்கன்னா எல்லா பிளான்லேயும் பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம்பிள் பாருங்கள். இப்போ வந்து சைடில் வந்து இந்த மாதிரி 2 காலம் கொடுத்துருப்பேன். எஸ்னு போட்டு ஒரு டிக் போட்டிருக்க மாதிரி இருக்கும், ஆர்னு போட்டு ஒரு டிக்கு. இது என்ன அப்படின்னா இப்போ எக்ஸாம்பிள் பாருங்கள். இப்போது வந்து இப்போ திருக்குறள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வைங்க. இப்போது இந்த தமிழ் சமுதாய வரலாறு அது தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்பு அந்த மாதிரி படிக்கிறீங்க அப்படின்னா இது வந்து இன்றைக்கி சப்ஜெக்ட்டு. இப்போ இது அதுக்கும் வந்து ஒன்லைனர் வீடியோ வரும் அப்படின்னு நான் கொடுத்துருக்கேன். அந்த ஒன்லைனர் வீடியோ உங்களுக்கு கட்டாயம் வந்திருக்கும். அந்த ஒன்லைனர் வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு ரீகால் பண்ணுற மாதிரி தான். அது இல்லாமல் உங்களுக்கு வந்து கொஷின்ஸ் எப்படி செட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரியும் இதில் இருக்கும். அப்படிங்கும்போது நீங்கள் சப்ஜெக்ட் இது முடிச்சிட்டிங்க அப்படின்னா இங்கே ஒரு டிக்கு, சப்ஜெக்டில் ஒரு டிக்கு. அதே மாதிரி இந்த ரிவிஷன் டிக் எப்போ பண்ணணும் அப்படின்னா, ரிவிஷன் டிக் வந்து இந்த திருக்குறள் அவையம் அஞ்சாமை கண்ணோட்டம் அப்படிங்கிறத வந்து அதுக்கு முன்னாடி நாள் டாபிக், அதை வந்து இங்கே ரிவிஷன் பண்ணணும். அப்போ இப்போ இந்த டேட் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜனவரி 9 பார்த்தீங்கன்னா இப்போ இது இந்த கண்டென்ட்டை முடிச்சிட்டிங்க அப்படின்னா சப்ஜெக்டில் ஒரு டிக்கு, இதுக்கு முன்னாடி நாள் இருந்த கண்டென்ட்டை வந்து ரிவைஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த ரிவைஸில் ஒரு டிக்கு. அதுக்காக தான் இந்த மாதிரி. அதனால் இது வந்து நீங்கள் நோட் பண்ணி வைக்கிறத விட ஒரு ஜெராக்ஸ் எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா ப்ராப்பராக ஒரு ஷீட் இருக்குது அப்படின்னு எடுத்திங்கன்னா இதில் வந்து இன்றைக்கி டேட்டுக்கு இதை முடிச்சிட்டோமா, ஓகே, இல்லை சப்ஜெக்டில் ஒரு டிக்கு, நேற்று கொடுத்ததை வந்து இன்றைக்கி ரிவைஸ் பண்ணிட்டோமா, ரிவைஸில் ஒரு டிக்கு, அவ்வளோதான் ஒரு நாள் வேலை உங்களுக்கு. ஓகேங்களா? முடிஞ்ச வரைக்கும் நோட்ஸ் எடுங்க. அதுக்காக தான் நோட் வாங்க சொல்லியிருந்தேன். இல்லை ஒரு சிலர் இருந்தாலும் என்னால் நோட்ஸ் எடுக்க முடியாது அப்படின்னா நீங்கள் வந்து ஹெட்ஃபோன் போட்டு ஒரு த்ரீ டைம்ஸ் கேட்குறத வந்து ஒரு 4 டைம்ஸ் கேட்கணும். கேட்டுக்கிட்டு அதுலேயும் வந்து ஒரு இயர்ஸ் பேஸ்டாக கொடுக்குறேன், ஒரு நேம் பேஸ்டாக கொடுக்குறேன்னா அதையாவது ஜஸ்ட் ஹின்ஸ் மாதிரியாவது எடுங்க. ஏன்னா ரிவைஸ் பண்ணும்போது நமக்கு வந்து எல்லாத்தையும் ரிவைஸ் பண்ணும்போது உட்காந்து நீங்கள் ஃபுல்லாக வீடியோ கேட்டுட்ருக்க முடியாது. நமக்கு வீடியோ கேட்டு கேட்டு நமக்கு வந்து ஒரு ஸ்டோரி பேஸ்டில் நமக்கு வந்து மைண்ட் செட் ஆயிரும். அப்போ அப்படி இருக்கும்போது அந்த நேமு, இயர்ஸு, அந்த முக்கியமான டேர்ம்ஸ் அதெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் நோட் பண்ணி வச்சிட்டோம்னா தான் கரெக்டாக இருக்கும். ஒரு சிலர் நினைப்பீங்க, ஹவுஸ் ஒய்ஃப் வந்து இல்லை என்ன நீங்கள் ஜெராக்ஸ்லாம் போட சொல்கிறீங்க, ஜெராக்ஸ்லாம் என்னால் போட முடியாது, அதை எப்படி படிக்கிறது அப்படின்னு. ஏன்னா அவங்க வந்து அந்த மணி ப்ராப்ளம் இருந்து அவங்க வந்து ஒரு 50 ரூபாய் செலவு பண்ணி ஜெராக்ஸ் போட முடியாமல் இல்லை, உங்களோட சூழ்நிலை எனக்கு புரியுது. ஒரு சிலர் வந்து வீட்டில் இருக்கவங்க கிட்ட நான் இது எனக்கு ஜெராக்ஸ் போட்டு கொடுக்கணும், இல்லை எனக்கு இது ஜெராக்ஸ் போட போகணும் அப்படிங்கன்னு கேட்குறதுக்கு ஒரு சங்கட்டம் இருக்கும். ஏன்னா 2-3 வருஷம் ஏற்கனவே படிச்சுட்டு இருக்கேன், அதை ஜெராக்ஸ் போடு, இதை ஜெராக்ஸ் போட்டு கொடுங்க, அதை வாங்கி கொடுங்க, இதை வாங்கி கொடுங்கன்னு கேட்குறதுக்கு நமக்கு கொஞ்சம் சங்கடமாக தான் இருக்கும். அந்த மாதிரியும் ஒரு சிலரோட வீட்டில் ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். அவங்களுக்கு என்ன கன்வீனியன்ட்டோ அதை பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் இதை வந்து கொஞ்சம் கேட்டு நீங்கள் பண்ணிக்கிறது வந்து தவறு கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இதை பண்ணிக்கலாம். ஏன்னா டே வைஸ் அப்படிங்கும்போது, அதாவது இன்றைக்கி என்ன படிக்க போகிறோம் அப்படிங்கிறத காலையில் எழுந்திரிச்சு நம்மக்கிட்ட ஆல்ரெடி ரெடியாக இருக்குது அப்படின்னாலே அதுவே வந்து ஒரு 20% வந்து உங்களுக்கு மைண்ட் வந்து ஃப்ரீ ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போ காலையில் எழுந்திரிச்சிட்டு இன்றைக்கி என்ன படிக்க போகிறோம், அதாவது இப்போ ஒரு சில ஷெட்யூலில் பார்த்தீங்கன்னா இந்த டேட்லேருந்து இந்த டேட் வரைக்கும் இதை கவர் பண்ணுங்க அப்படின்னு ஒரு ஜிஎஸ்ஸு, தமிழ், மேக்ஸ் எல்லாம் ஓவராலாக இருக்கும்போது நம்ம என்றைக்கு என்ன படிக்கிறது அப்படிங்கிறத வந்து நமக்கு இன்னையிலேருந்து அன்னைய வரைக்கும்னா இன்றைக்கி என்ன படிக்கணும், நாளைக்கு என்ன படிக்கணுங்கிறது தனியாக ஒரு நமக்கு பிளான் இருந்துச்சுன்னா தான் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஆனால் வந்து இப்போ ஓவரால் இருக்கும்போது நமக்கு சிரமம். இப்போ இது வந்து டே, இந்த டேனா இதுதான். இப்போ வந்து 58th day Tuesday January 13 வருது. அப்போ பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்சில் தான் ஆர் கொடுத்துருக்காங்க. அப்போ ரிவிஷனு என்ன கொடுத்துருக்காங்க, திலகம் 1ஓட ஜிஎஸ் போர்ஷன் ஃபுல்லாக ரிவிஷன் பண்ண சொல்லியிருக்காங்க. திலகம் 1ல் எத்தனை ஜிஎஸ் டாபிக் இருந்திருக்கும்? திலகம் 1ல் வந்து ஒரு 3 இல்லை ஒரு 4 3 டாபிக் இருந்திருக்கும்னு வைங்க. இப்போ அதை மட்டும் ஏற்கனவே படிச்சிருப்போம், அதை வந்து ஒன்ஸ் ரிவைஸ் பண்ண போகிறோம். அந்த ரிவிஷனுக்கு தேவையானது உங்களுக்கு அங்கே என்ன கொடுக்கணுமோ அதை நான் கொடுப்பேன். ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஷனாக இருக்கும், இல்லைன்னா இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸாக இருக்கும், இல்லைன்னா ஒன்லைனராக கூட இருக்கும். அந்த மாதிரி நான் கொடுப்பேன். அதையும் நீங்கள் ஒன்ஸ் கேட்டுட்டு இதை ரிவைஸ் பண்ண போகிறீங்க. அந்த மாதிரி கொஞ்சம் பிளான் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நான் இப்போ சொல்கிறது என்ன அப்படின்னா, நான் இன்றைக்கி நைட்டு வந்து இந்த ஷெட்யூல், நம்மளோட திலகம் பேட்சோட ஷெட்யூல் வந்து நான் ஃபுல்லாக உங்களுக்கு அப்லோட் பண்ணிவிடுவேன். நாளைக்கு அதை வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் வீட்டில் சொல்லி ஜெராக்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம டில் எக்ஸாம் வரைக்கும் நம்ம பயணிக்க போகிறோம் அப்படிங்கும்போது நம்ம இடையில எந்த குழப்பமும் இல்லாமல் தெளிவான நம்மக்கிட்ட பிளான் இருக்குது, நமக்கு வந்து சப்ஜெக்ட் கண்டென்ட் இருக்குது அப்படிங்கும்போது நம்ம மட்டும் படிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகேங்களா? அதுக்காக தான் சொல்கிறேன். ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் இந்த ஒரு வேலையை செஞ்சு வச்சுக்கோங்க, உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நான் இன்னொரு டெலிகிராம் சேனல் கூட ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம கிளாஸ் கொடுக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா, அதாவது சப்ஜெக்ட் கண்டென்ட் மட்டும் அந்த வீடியோவில் ஃபுல்லாக வர மாதிரி நான் ஏற்பாடு பண்ணித்தரேன். ஏன்னா இதில் ஒர்க் டிஎன்பிஎஸ்சி அப்படிங்கிறதுல வந்து நம்மளோட என்ன பண்ண போகிறோம் ஷெட்யூல் எல்லாமே இருக்கும். சப்ஜெக்ட் இப்போ ஒன்ஸ் டே 1, டே 2, டே 3 இது இது அப்படின்னு வரிசையாக இருக்கும்போது நீங்கள் அது படிக்கிறதுக்கு சப்ஜெக்ட் கண்டென்ட் ஃபுல்லாக இருக்கும்போது டே 1 இது இது இல்லாமா ஓகே அந்த மாதிரி படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறனால அதுவும் நான் க்ரியேட் பண்ணி தரேன். அது வந்து கிளாஸ் கொடுக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா ஒரு 1 or 2 டே கொடுக்க ஆரம்பித்ததுக்கப்புறமா நான் பண்ணித்தரேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாட்ச் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த ஒரு ஜெராக்ஸ் போடுற இதுக்கு ரெடி பண்ணி வைங்க. நான் இது ஃபுல்லாக அப்டேட் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் ஒரு ஜெராக்ஸ் போட்டு வச்சுக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. நான் என்னோடய பிளான் பார்த்தீங்கன்னா, நீங்கள் என்ன மார்ச், ஏப்ரல், மே வரைக்கும் ஜூன் வரைக்கும்லாம் பிளான் போட்டுட்ருக்கீங்க அப்படின்னு கேட்காதீங்க. நம்மளோட பிளான் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. நம்மளோட பிளானில் வந்து டே பை டே ரிவிஷன் இருக்கும். நேற்று படித்ததை இன்றைக்கி ரிவிஷன் பண்ண போகிறீங்க. இப்போ வந்து இன்றைக்கி படிக்கிறீங்க அப்படின்னா இந்த இதில் வந்து நேற்று படித்தது ரிவிஷன். இப்போ மேக்ஸுக்கு ஒரு நாள் ஃபுல்லாக ஒதுக்கியிருப்பேன். கரண்ட் அஃபேர்ஸ்க்குன்னு ஒரு நாள் ஃபுல்லாக ஒதுக்கியிருப்பேன். அந்த கரண்ட் அஃபேர்ஸ் வந்து மேக்ஸிமம் சண்டே அன்றைக்கி தான் ஒதுக்கியிருப்பேன். ஏன்னா நம்ம வந்து சண்டே அன்றைக்கி கொஞ்சம் கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் பார்த்துட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறதுக்காக. ஓகேங்களா? எல்லா நாளும் ஓடிக்கிட்டே இருக்க முடியாது. ஒரு கொஞ்சம் முன்ன பின்ன ஏதாவது ஒரு பெண்டிங் இது இருக்குது அப்படின்னா அந்த டேட்டை வந்து நீங்கள் கொஞ்சம் ஃபில் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ ஒரு ரிலாக்ஸ் கொடுத்துருக்கிறது அதுக்காக தான். இப்போ மேக்ஸ் அப்படின்னா மேக்ஸ்னால் மேக்ஸ் ஃபுல்லாக ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்து நீங்கள் மேக்ஸ் பார்க்க மாட்டீங்க. நமக்கு அப்படி பார்க்க முடியாது. நான் எதுக்காக மேக்ஸ் அப்படிங்கிறதுல வந்து ஒரு நாள் ஃபுல்லாக ஒதுக்கி இருக்கிறேன் அப்படின்னா, ஏதாவது ஏற்கனவே இந்த 1 வீக்கில் ஒரு திலகம்ல வந்து ஏதாவது பெண்டிங் வச்சுருக்கீங்க, ஏதாவது ஒன்று நோட்ஸ் எடுக்க முடியாமல் வச்சுருக்கீங்க, இல்லை ஏதாவது ஒன்று படிக்க முடியாமல் வச்சுருக்கீங்கன்னா அதை வந்து அதில் ஃபுல்ஃபில் படிக்கிறதுக்காக தான் நான் அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் சின்ன ஒரு ரிலாக்ஸ் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? அது தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது இன்னொரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்போ திலகம் அப்படின்னா ஒரு திலகம் வந்து நீங்கள் ஷெட்யூல் முடித்து டெஸ்ட் எழுதுறீங்கன்னா அந்த இது வந்து ஒரு திலகம்ல என்ன மீறி போனால் ஒரு 2-3 ஜிஎஸ் டாபிக் இருக்கும், ஒரு 3-4 தமிழ் டாபிக் இருக்கும். இப்போ அவ்வளோதான் இருக்கும். ஆனால் நான் என்னோடய ரிவிஷனுக்கு எப்படி கொடுத்துருக்கேன் பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு திலகம் முடிஞ்ச உடனே அந்த தமிழ் டாபிக் மட்டும் ரிவைஸ் பண்ணுறதுக்கு ஒரு நாள் ஃபுல்லாக, ஜிஎஸ் டாபிக் மட்டும் ரிவைஸ் பண்ணுறதுக்கு ஒரு நாள் ஃபுல்லாக. அந்த ரிவிஷன்லேயும் வந்து நான் உங்களுக்கு வந்து ஒன்லைனராக இல்லை அதோட முக்கியமான இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸு இல்லை ப்ரீவியஸ் இயர் கொஷின்னு ஏதாச்சும் அதில் கொடுக்க வேண்டியது இருந்துச்சுன்னா வீடியோவாகவும் கொடுத்துருவேன். அதை கேட்டுட்டு நீங்கள் ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி அந்த பொங்கல் டைம்லாம் பார்த்தீங்கன்னா அது வரைக்கும் என்ன படிச்சிருக்கிறோமோ அதை ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணி விட்ருக்கேன். ஒரு 4-5 நாள் உங்களுக்கு ரிவிஷன்லேயே போகும். அந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வந்து படிக்கிற டைமை விட ரிவிஷன் பண்ணுறதுக்கு அதுக்கு தேவையான டைம் நான் ஒதுக்கி இருக்கிறேன். அதனால் கொஞ்சம் சிலபஸ் வந்து கொஞ்சம் ஜூன் வரைக்கும் அந்த மாதிரி போகும்.
ஓகேங்களா? நீங்கள் இதுக்காக என்ன இவ்வளோ நாள் வரைக்கும் பிளான் போட்டிருக்கீங்க? அதாவது நான் போட்டு கொடுக்கலாங்க. நான் வந்து இது என்ன இப்போது நவம்பரா டிசம்பரா நீங்கள் மார்ச்சுக்குள்ளே நீங்கள் முடிச்சு கொடுக்குற பிளானை வந்து நான் முடிச்சு கொடுத்துடலாம். முடிச்சு பிளான் உங்களுக்கு போட்டு கொடுக்குறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் ஒரு நாளில் என்ன படிக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமாக தேவைப்படுதில்ல. ஒரு ஃப்ரெஷராக இருக்கீங்க, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, இல்லை வேலைக்கு போயிட்டு வந்து படிக்கிறீங்க, அப்படிலாம் இருக்கும்போது அப்போ ஒரு நாளில் இவ்வளோ தான் படிக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு அளவு இருக்குது. அதை விட்டுட்டு நான் வந்து மார்ச்சுக்குள்ளே ஒரு பிளானை போட்டு இந்தாங்க ஷெட்யூல் ரெடி அப்படின்னு கொடுக்கறது எனக்கு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் அது வேஸ்ட்டு. என்ன முடியுமோ அதை தான் நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் படிச்சுட்டே போயிட்டே இருந்தால் அது வேஸ்ட்டு. அதுக்காக ரிவிஷன் அப்படிங்கிறது ஒன்று உள்ளே இருக்கணும். அதுக்காகத்தான் டே பை டே ரிவிஷன் கொடுத்துருக்கேன். ஒரு திலகம் முடியும் போது தமிழ் தனியாக ரிவிஷன் பண்ணுறீங்க, ஜிஎஸ் தனியாக ரிவிஷன் பண்ணிவிட்டு டெஸ்ட்டு தனியாக எழுதுகிற மாதிரி ரிவிஷன் கொடுத்துருக்கேன். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஏதாவது முக்கியமான ஜிஎஸ் டாப்பிக்காக இருந்துச்சுன்னா அந்த திலகமுக்கு உள்ளேயேவும் உங்களுக்கு வந்து 2 ஜிஎஸ் டாபிக் படிக்கிறீங்கன்னா அதுக்கு ஒரு ரிவிஷன் கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? ஓகே, நம்ம ப்ராப்பராக வந்து ஷெட்யூல் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஃபுல் ரிவிஷன் வந்து வேறு லெவலில் நம்ம பண்ணுவோம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அப்போ வந்து உங்களுக்கு லைவாக நான் கொடுத்துருவேன். லைவாக தான் ரிவிஷன் இருக்கும் ஃபுல்லாகவே. அது வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே ரெக்கார்டடாக இருக்கும். நம்ம வந்து ஃபுல்லாக ஷெட்யூல் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஃபுல் ரிவிஷன் வந்து அதுக்கப்புறமா நான் சொல்லுவேன் பார்த்தீங்களா, அந்த எக்ஸாம் டைம் வந்து நமக்கு அனௌன்ஸ் பண்ணிவிடுவாங்க. அப்போ அந்த டைமில் வந்து ஃபுல் ரிவிஷன் நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஃபுல் ரிவிஷன் பண்ணுற மாதிரி தான் வரும். அந்த ஃபுல் ரிவிஷன் டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு லெவலில் இருக்கும். அதுக்கு நான் பொறுப்பு. ஆனால் அது வரைக்கும் டே பை டே என்ன படிக்கணும் அப்படிங்கிறத வந்து நம்ம ப்ராப்பராக படிக்கணும்ல. இதில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் கண்டுபிடிச்சிருக்காதீங்க. இது வந்து ரஃப் காப்பீஸ். ஓகேங்களா? இது ஆக்சுவலாக இது ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. இதெல்லாம் வந்து உங்களுக்கு கொடுக்குற இது கிடையாது. இதெல்லாம் வந்து ரஃப் காப்பீஸ். இதெல்லாம் ரெடி பண்ணி அது வேறு, இது வேறு. நான் அது எல்லாமே ஃபுல்லாக இந்த என்ன சொல்லுவாங்க, அந்த பாண்ட் பேப்பர் மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இதில் நான் ரெடி பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? இது வந்து ரஃப் காப்பீஸ். இதெல்லாம் ஒன்ஸ் ரெடி பண்ணிவிட்டு இதில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருக்கா என்ன ஏதுன்னு அனலைஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து தனியாக நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? அதனால் வந்து நீங்கள் உங்களுக்கு என்ன பண்ண முடியும், உங்களால் என்ன முடியும் அப்படிங்கிறத வந்து நான் ப்ராப்பராக வந்து ரொம்ப கெஸ் பண்ணி தான் நான் எல்லாமே ரெடி பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? அதனால் வந்து டே வந்து பின்னாடி போகணும்னா நீங்கள் டே பை டே ரிவிஷன் பண்ணுங்க. வீக்கெண்ட் எல்லாமே நமக்கு வந்து படிக்கிறோம் அப்படின்னா அதை ரிவிஷன் எந்த அளவுக்கு பண்ணுறோமோ அந்த அளவுக்கு தான் வந்து நம்ம சக்ஸஸை ரீச் பண்ண முடியும். அது உங்களுக்கே தெரியும். அதனால் என்னோடய ஷெட்யூலை பொறுத்த வரைக்கும் ரிவிஷன் உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருப்பேன். அதே மாதிரி உங்களுக்கு பின்னாடி லாஸ்ட் வரைக்கும் சிலபஸ் கவர் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்தால் கூட உங்களுக்கு வந்து ரிவிஷன் பண்ணிக்கிட்டே போகும்போது உங்களுக்கு, ஏன்னா சிலபஸை வேக வேகமாக கவர் பண்ணி முடிச்சுட்டு அப்புறமா ரிவிஷன் போடுறது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப இது கிடையாது. அதாவது செகண்ட் ரிவிஷன் தேர்ட் ரிவிஷன் அந்த மாதிரி வேணால் வந்து லாஸ்ட்டில் போடலாமோ தவிர்த்து ஃபஸ்ட்டு ரிவிஷனே எல்லா சிலபஸை கவர் பண்ணிவிட்டு அப்புறம் போய் ஃபுல்லாக உட்காந்து ஃபுல் ரிவிஷன் பண்ணுறது எனக்கு ஓகேவா இல்லை. அதனால் டே பை டே ரிவிஷன் இருக்கும், திலகம் முடிஞ்ச உடனே ரிவிஷன் இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு 2-3 திலகம் முடிஞ்ச உடனே ஒரு ஃபுல் டெஸ்ட்டு, ஒரு 3 திலகம் 4 திலகம் முடிஞ்ச உடனே உங்களுக்கு ஒரு 1 to 4 திலகம் வரைக்கும் என்ன படித்தோமோ அது ஃபுல்லாக ஃபுல் டெஸ்ட்டுன்னு ஒன்று நம்ம இது பண்ணுவோம். அந்த ஃபுல் டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ரிவிஷன் டெஸ்ட் அந்த மாதிரி கொடுப்போம். அந்த ரிவிஷன் டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 1 வீக் நீங்கள் வந்து படிச்சுட்டு அப்புறமா டெஸ்ட் எழுதுன மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நான் வந்து யோசிச்சு யோசிச்சு கொடுக்குறேன். நீங்கள் வந்து நைட்டு நான் அப்லோட் பண்ணிடுறேன், நீங்கள் பார்த்துட்டு நாளைக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம மண்டே வந்து ப்ராப்பராக ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். சண்டேவே உங்களுக்கு மண்டேவுக்கு தேவையான வீடியோஸ் வந்து வந்துடும். நீங்கள் ஃபாலோ பண்ணுறவங்க நம்பிக்கையாக ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.